Welcome to my Blossom kids channel. ஒரு அழகான பசுமை நிறைந்த காடு. அந்த காட்டுப்பகுதியில் நிறைய மிருகங்கள், விலங்குகள் எல்லாமே வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சு. அந்த காட்டுப்பகுதி வழியாக ஒரு நரி நடந்து கொண்டிருந்தப்போ அதற்கு மிகவும் தண்ணி தாகமாக இருந்துச்சு. என்ன செய்வதென்று யோசித்த நரி தூரத்தில் ஒரு கிணறு இருப்பதை கண்டது. இந்த கிணற்றில் போய் பார்ப்போம், தண்ணீர் இருந்தால் அருந்திவிட்டு பிறகு செல்வோம் என்று யோசித்த நரி கிணற்றின் அருகே நடந்து மெதுவாக வந்து கொண்டிருந்தது. கிணற்று பக்கத்தில் வந்து நின்று தண்ணீர் இருக்கிறதா என்று பார்ப்போம் என்று கிணற்று பக்கத்தில் எட்டி பார்த்தது கிணற்றை. கிணற்றுக்குள் தண்ணீர் இருப்பதை கண்ட நரி, தண்ணீர் இருக்கிறது, குடித்துவிட்டு செல்வோம் என்று கிணற்றை எட்டி பார்த்தப்போ கொஞ்சமும் எதிர்பாராத நரி கிணற்றுக்குள் தவறி விழுந்துவிட்டது. நரிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. பயத்தோடு என்ன செய்வதென்று யோசிப்போம் என்று யோசித்து கொண்டிருந்த நரிக்கு தூரத்தில் யாரோ ஒருவர் வருவதைப் போன்ற சத்தம் கேட்டது. எப்படியாவது இவரை உள்ளே தள்ளிவிட்டு நாம் வெளியே சென்று விட வேண்டும் என்று யோசித்தது நரி. அது வேற யாரும் இல்லை, ஒரு ஆட்டுக்குட்டி. ம ம என்று சத்தம் போட்டுக்கொண்டே துள்ளி குதித்து ஓடி வந்த ஆடை கண்ட நரி, இந்த ஆடை வைத்து நாம் வெளியே வந்து விட வேண்டும் என்று யோசித்து விட்டது. ஆடண்ணா, இங்கே வாயே என்று பாசமாக அழைத்தது நரி. என்ன நரியாரே, தவறி உள்ளே விழுந்து விட்டீரா என்றது ஆடு. அதற்கு நரி, ச நானாவது தவறி உள்ளே விழுவதாவது? இந்த கிணற்றில் தண்ணீர் எவ்வளவு சுவையாக உள்ளது தெரியுமா? வேணா நீயே வந்து குடித்து பாரேன் என்றது நரி. ஆடு கொஞ்சமும் யோசிக்கவில்லை. நரி சொன்னதை கேட்டதும் டொபக்கென்று உள்ளே குதித்து தண்ணீரை குடித்தது. குடித்துவிட்டு, நீர் சொன்ன மாதிரி இந்த தண்ணீர் ஒன்றும் அவ்வளவு சுவையாக இல்லையே, உன்னை நம்பி நான் உள்ளே வந்தேன் பாரு, என்னை சொல்ல வேண்டும் என்றது ஆடு. இப்போது எப்படி வெளியே செல்வது என்று ஆடு கேட்டதும் நரி, நான் முதலில் உன்மேல் ஏறி வெளியே செல்கிறேன், பிறகு நான் கையை தருகிறேன், நீயும் வந்துவிடு என்றது. ஆடும் ஒப்புக்கொண்டது. ஆட்டின் மேலே ஏறி நரி குதித்து வெளியே வந்துவிட்டது. பிறகு ஆடு சொன்னது, ம் நரியாரே, கையை கொடுங்கள், நானும் வெளியே வந்து விடுகிறேன், என்னையும் காப்பாற்றுங்கள் என்றது ஆடு. அதற்கு நரி, நான் எப்படி உன்னை காப்பாற்ற முடியும்? எதை செய்தாலும் விவேகமாகவும் புத்திசாலித்தனத்தோடும் செய்ய வேண்டும். இப்பொழுதாவது புரிந்து கொள், நான் வரட்டுமா என்றது நரி. இப்படி சொல்லிவிட்டு நரி கிளம்பியது. ஆடு கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. எதையும் புத்திசாலித்தனத்தோடு செய்ய வேண்டும்.